முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்புமொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். நம்ம நாடு நம்ம நாடு அது இந்திய நாடு. வேற்றுமையில் ஒற்றுமையே இதன் பெருமைதான். நாடு நம்ம நாடு அது இந்திய நாடு. வேற்றுமையில் ஒற்றுமையே இதன் பெருமைதான். எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் இந்திய மக்கள், நாம் எல்லாரும் இந்திய மக்கள். எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் இந்திய மன்னர், எல்லாரும் இந்நாட்டு மன்னர். இந்திய மக்கள் இன்றும் என்றும் வாழ்க வாழ்கவே. ஹே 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 ஹே. நாடு நம்ம நாடு அது இந்திய நாடு. வேற்றுமையில் ஒற்றுமையே இதன் பெருமைதான். நாடு நம்ம நாடு அது இந்திய நாடு. வேற்றுமையில் ஒற்றுமையே இதன் பெருமைதான். ஞானத்திலே உயர் மானத்திலே சிறந்து விளங்கும் நாடு என்று சிறந்து விளங்கும் நாடு. கானத்திலே அன்னதானத்திலே உயர்ந்து நிற்கும் நாடு என்று உயர்ந்து நிற்கும் நாடு. ஞானத்திலே உயர் மானத்திலே சிறந்து விளங்கும் நாடு என்று சிறந்து விளங்கும் நாடு. கானத்திலே அன்னதானத்திலே உயர்ந்து நிற்கும் நாடு என்று உயர்ந்து நிற்கும் நாடு. இந்திய மக்கள் இன்றும் என்றும் வாழ்க வாழ்கவே. ஹே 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 ஹே. நாடு நம்ம நாடு அது இந்திய நாடு. வேற்றுமையில் ஒற்றுமையே இதன் பெருமைதான். நாடு நம்ம நாடு அது இந்திய நாடு. வேற்றுமை ஒற்றுமையே இதன் பெருமைதான். ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே நாம் வானை அளந்து நிற்போம், நாம் வானை அளந்து நிற்போம். தன்மையிலே மதி நன்மையிலே தரணி போற்ற வாழ்வோம், நாம் தரணி போற்ற வாழ்வோம். ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே நாம் வானை அளந்து நிற்போம், நாம் வானை அளந்து நிற்போம். தன்மையிலே மதி நன்மையிலே தரணி போற்ற வாழ்வோம், நாம் தரணி போற்ற வாழ்வோம். இந்திய மக்கள் இன்றும் என்றும் வாழ்க வாழ்கவே. ஹே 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 ஹே. நாடு நம்ம நாடு அது இந்திய நாடு. வேற்றுமையில் ஒற்றுமையே இதன் பெருமைதான். நாடு நம்ம நாடு அது இந்திய நாடு. வேற்றுமையில் ஒற்றுமையே இதன் பெருமைதான்.